அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக பேருந்து பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். இனி வரும் நாட்களில் பேருந்துகளில் என்ன ஒரு புதிய மாற்றங்கள் தற்போது தமிழக அரசு கொண்டு வரப்பட்டிருக்காங்க. எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பேருந்துகள் பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசின் சார்பாக பேருந்துகளில் பல்வேறு புதிய அறிவிப்புகளும் அவ்வப்போது புதிய திட்டங்களும் கொண்டு வரப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் மார்ச் மாதம் இறுதிக்குள் தமிழக பேருந்தில் அனைத்திலும் கட்டாயம் இந்த கருவிகள் பொருத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அனைத்து பேருந்துகளிலும் பயணச்சீட்டு கருவி பயன்பாட்டுக்கு வரும் என தற்போது போக்குவரத்து துறை முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இது தொடர்பாக வெளியிட்ட செய்திக்குறிப்பில் முதல் கட்டமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திலும் விரைவு போக்குவரத்து கழகத்திலும் கடந்த ஓராண்டுக்கு முன்பாக பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மின்னணு பயணச்சீட்டு கருவி அறிமுகம் செய்யப்பட்டாங்க. தற்போது இந்த கருவி அறிமுகமாகி ஓராண்டு நிறைவு பெற்றதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள அனைத்து பேருந்துகளிலும் இந்த கருவி பயன்பாட்டிற்கு வரும் என அறிவிக்கப்பட்டாங்க. கருவி மூலம் மாநகர போக்குவரத்து கழகத்தில் இதுவரை அறுபத்தி ஏழு புள்ளி எண்பது கோடிக்கும் மேலான பயணச்சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதில் பாஞ்சு புள்ளி பதினெட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணச்சீட்டுகள் டிஜிட்டல் பரிவர்த்தனையின் கீழ் வழங்கப்பட்டுள்ளது. விரைவு பேருந்துகளில் வழங்கப்பட்ட ஒன்று புள்ளி அறுபது லட்சம் கோடிக்கும் மேலான பயணச்சீட்டுகளில் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சத்திற்கும் மேலான பயணச்சீட்டுகள் டிஜிட்டல் பரிவர்த்தனை மூலமாக வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். மேலும் விழுப்புரம், கும்பகோணம் கோட்டங்களில் முழுமையாக பயணச்சீட்டு கருவி அமலில் உள்ளது. சேலம், கோவை, மதுரை, திருநெல்வேலி கோட்டங்களில் முழுமையாக மார்ச் மாதம் இறுதிக்குள் மின்னணு பயணச்சீட்டு கருவி பயன்பாட்டுக்கு வரும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று போக்குவரத்து துறை அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இனிவரும் நாட்களில் மின்னணு பயணச்சீட்டு அனைத்து பேருந்துகளிலும் பயன்பாட்டுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பேருந்துகளில் இலவச பேருந்து சீட்டு வந்து தற்போது அமலில் உள்ளது. இது வந்து மீண்டும் விரிவுபடுத்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கூடுதலான பேருந்துகள் இலவசமாக மக்கள் பயணம் செய்வதற்காக மீண்டும் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதே போன்று மீண்டும் தமிழகத்தில் பேருந்துகள் கட்டணம், அதாவது பேருந்து பயணச்சீட்டு கட்டணம் மீண்டும் உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது தற்போது மீண்டும் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.